காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனின் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது அங்கு அஞ்சலி செலுத்தி வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சாலி கிராமத்தில் குமரி அனந்தனின் உடலானது வைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கு அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனின் உடல் சென்னை சாலி கிராமத்தில் வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது அங்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குமரி அனந்தனின் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஞ்சலி செலுத்துகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உடல்நலக்குறைவால் குமரி அனந்தனின் உடல்நலக்குறைவால் காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தன் நேற்று காலமான நிலையில் பல்வேறு தலைவர்கள் அவருக்கு இரங்கல் தெரிவித்து வந்த நிலையில் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை சாலி கிராமத்தில் உள்ள குமரி அனந்தனின் உடலுக்கு தற்போது அஞ்சலி செலுத்தி வருகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். காங்கிரஸ் மூ காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனின் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தி வருகிறார். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கு அஞ்சலி செலுத்தி வரும் அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். உடன் யாரெல்லாம் வந்திருக்காங்க, விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழக காங்கிரசினுடைய மூத்த தலைவரும் இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தந்தையான குமரி ஆனந்தன் நேற்று இரவு காலமானார். இதனை அடுத்து சென்னை சாலிகிராமத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அவரது உடலுக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அப்பொழுது தமிழிசை சவுந்தரராஜன் தன்னுடைய தந்தைக்கு எம்மாதிரியான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டது, எவ்வாறு அவர் காலமானார் என்பதெல்லாம் குறித்து அவர் நேரடியாக முதலமைச்சரிடம் விளக்கக்கூடிய அந்த சூழல் என்பது இருக்கிறது. ஏற்கனவே முதலமைச்சர் தமிழக அரசு சார்பாக அரசு மரியாதையுடன் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்படும் என்று அறிவித்திருந்தார். அதே போல சட்டப்பேரவையில் அவருக்கு இரங்கல் தீர்மானம் என்பது வாசிக்கப்பட்டிருந்தது. இப்படியாக தமிழகத்தின் மூத்த அரசியல் தலைவர், இலக்கியவாதி என்று பல்வேறு சிந்தனைகளை கொண்ட, பல்வேறு பரிமாணங்களை கொண்டவர் குமரி ஆனந்தன். அவரது உடலுக்கு தற்பொழுது முதலமைச்சர் அஞ்சலி செலுத்தி வருகிறார். அவருடன் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரான மா சுப்பிரமணியன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அதே போல தற்பொழுது தொல் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமான் தொல் திருமாவளவன் ஆகியோரும் அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த காட்சியை நாம் நேரலையாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.